எப்படி இருந்தாலும் வாங்க, அப்படி இருந்தாலும் வாங்க.
காட்டு போதும் நிழலாக கூட வார. சொல்லாத சொல்லால உள் நெஞ்சில் ஏனோ கலவரம் புரிஞ்சு போட்ட.
சற்றென்று மாறுது வானிலை. பெண்
ஒரு பேராவா உடன் நாங்கள் இந்தியாவிலிருந்து வந்திருக்கிறோம். ரொம்ப என்னுடைய
உங்கோ.
அண்ணையை கண்டதில் ஒரு சந்தோஷம். என்னெண்டா இன்றைக்கு ஒரு பெரிய ஒரு நட்சத்திர பட்டாளங்கள் இன்றைக்கு இசை நிகழ்ச்சிக்காக இங்கே வருகை தர இருக்கிறோம். அது சம்பந்தமாக நீங்கள் தெரிய தெரியப்படுத்த முடியுமா?
ஓ, இன்றைக்கு வந்து தென்னிந்திய பாடகர்களும் இசைக்குழுவும் வந்து கொண்டிருக்கணும். பதினோராம் திருவிழாக்காக வந்து கொண்டிருக்கணும். சீர்காழி எஸ் கோவிந்தராஜனின் மகன் நாற்பத்தாறு வருடங்களுக்கு முதல் வந்து சீர்காழி எஸ் கோவிந்தராஜன் அவர்கள் எங்களோட ஊருக்கு வந்து சுட்டீரத்தில் சுட்டி விரம்பாலம் சுந் கண்ணகிய சுந்தரியன் அந்த பாட்டை பாடியிருந்தார். அவர் எங்களோட கோயிலுக்கு வந்தால் அந்த பாட்டை பாடியிருந்தார். இப்போ வந்து அவற்றை மகனான சீர்காழி சிதம்பரம் நினைக்கிறேன் அவற்றை பேர், டாக்டர் சிதம்பரம் அவர்கள் வாரார். அவரோட சேர்ந்து சுருதி இசைக்குழு மற்றும் மூன்று நாலு பாடகர்கள் வருகினம். அவைய பிக்கப் பண்ணுறதுக்கு தான் நாங்கள் இங்கே வந்து நிற்கிறோம்.
மொத்தமாக எத்தனை பாடகர்கள் வரீங்க
நாலு பேர் வரையணும் நினைக்கிறேன். ஃபேமஸான பாடகர் நாலு பேர் இந்தியாவிலேருந்து வரையணும்.
இந்தியாவிலேருந்து? உங்களுக்காண்டி உங்கள்கிட்ட சுட்டிபுரம் அம்மன் கோயிலுக்காண்டி கூப்பிட்றீங்களோ?
ஓ, அவைக்கு ஓ அதுக்காக தான் நாங்கள் முக்கியமாக கூப்பிட்றோம்.
இடையில் வேறு ஏதாவது கோயிலை முன்னிட்டு வரீங்க
இல்லை இல்லை, நாங்கள் எங்களோட கோயிலுக்காக மட்டும்தான் இன்றைக்கு வரையணும். நாளைக்கு தான் அந்த ப்ரோக்ராம் இருக்குது. ஏழு மணிக்கு இருக்குது அந்த ப்ரோக்ராம்.
நாளைக்கு?
ம்.
சரி அண்ணா, ஓகே. உங்களை கண்டது கதைச்சது சந்தோஷம்.
ஓ, இன்னும் நான் இதில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்னு சொன்னால், முதல் ஒரு ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடந்தது, கொப்பி ரைட்ஸ் போட்டவை. அந்த ஒரு இந்தியாவிலேருந்து வந்தது கொப்பி ரைட்ஸ் போட்டவை. இந்த யூடியூப்காரெல்லாம் அதை எடுக்கக்கூடாது அப்படின்னு. எங்களோட கோயிலில் வந்து அவ்வளவும் ஃப்ரீ. நாங்கள் யாருக்கும் கொப்பி ரைட்ஸும் போட மாட்டோம். யார் வேணுமென்றாலும் அந்த வீடியோ எடுக்கலாம். உங்களோட சேனல்களில் அதை போட்டுக்கொள்ளலாம். அதுக்கு நாங்கள் எந்தவித தடையும் இல்லை.
சரி, ஓகே அண்ணா, சந்தோஷம்.
நன்றி, வணக்கம்.
ப்ரோக்ராமுக்காண்டி இந்தியாவிலிருந்து சீர்காழி அவருடைய மகன் சிவ சிதம்பரம் அவர்கள், முகேஷ் அவர்கள், அனு, மற்றது பரத்,
பரத், தர்ச
வர்ஷா,
இந்த நிகழ்வு வந்து எங்கே இடம்பெற போகுது, எத்தனை மணிக்கு?
வரணி பரணியில் செட்டிபுரம் கண்ணகி அம்மன் ஆலயத்தில்.
குறிப்பாக இன்றைய தினம் வரக்கூடிய சீர்காழி சிவசிதம்பரம் அவர்களுடைய தந்தையாருக்கும் உங்களுடைய ஆலயத்துக்கும் தொடர்பு இருப்பதாக கூறுகிறார்.
ஓ, முதல்ல அவர் ஒரு பாட்டு ஒன்று பாடியிருக்கிறார். முதல் முதல் வந்து ஸ்ரீலங்காவிலேயே அவர் முதல் முதல் அங்கிருந்து வந்து பாடியிருக்கிறார் முதல் முதல்.
உங்களோட கோயிலுக்கு வந்து பாட்டு பாடியிருக்கார்.
ஆமாம்.
கிட்டத்தட்ட எத்தனை வருடங்களாகும்? எழுபத்தாறு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட.
ஓ, நாற்பத்தாறு வயசு.
நான் எண்பத்தி நாலு
எழுபத்தாறாம்.
இல்லை.
சரி, ஓகே, நன்றி.
Thank you. Very kind of you. Hi, sir. How are you? Well, thank you. Yes, yes, please.
Come, welcome, Swiss return and all. Wow, come, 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 all of you. பாருங்க என்ன வரவேற்பெல்லாம் வச்சிருக்கோம், எவ்வளவு கேமரா உங்களுக்காக.
இந்தியாவிலிருந்து புதிய பிரபலங்கள் இங்கே யாழ்ப்பாணத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள்.
அதனால
லக்ஷ்மண் குருவி தற்போது வந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்தான் பிரேம பாடகர் லக்ஷ்மண் குருவி அவர்கள். இந்நாடக பிரபல பாடலாக பிரபல பாடகர்.
எங்களுக்கு பின்பாக வந்திருக்கின்றார். சீர்காழி சிவசிதம்பரம் அவர்களின் மகனாக இருக்கக்கூடிய சீர் சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள் அவர்களுக்கு பின்னால் வந்து முகேஷ் வாரார். தொடர்ச்சியாக
அது. ஆமா, வணக்கம். எப்படி இருக்கீங்க? அந்த எனக்கு தெரியுமே, நல்லா தெரியுமே. நலமா இருக்கீங்களா? சுட்டிபுரத்துல நாளைக்கு நிகழ்ச்சி. கூப்பிடுங்க. ஏழனை.
நாளுக்கு வேறு எடுத்து விடுவோம். இல்லை, வேறு சொல்லி போட்டிருக்கோம். நாளுக்கு வச்சு இல்லை, இதில் இதில் வச்சு ரெண்டு வருஷம் கேட்போம்.
இந்த மிகப்பெரிய பட்டாளம், அதாவது நிகழ்ச்சி இசை குழுவினர் இங்கே வந்திருக்கின்றனர்கள் யாழ்ப்பாணத்தை நோக்கி.
அவர்களும் சூப்பர் சிங்கர் அனு ஆனந்த், பரத் மற்றும் சரிகமா புகழ் வர்ஷா ஆகியோர் எங்கள் இசைக்குழுவுடன் வருகை தந்துள்ளார்கள். எல்லோரும் நாங்கள் இணைந்து நாளைக்கு பத்தொன்பதாம் தேதி இரவு ஏழு மணி அளவில் சுட்டிவரம் கண்ணகை அம்மன் கோவிலில் நிகழ்ச்சி நடத்தவுள்ளோம். நீங்கள் அனைவரும் பெருந்திரளாக வருகை தந்து இந்த நிகழ்ச்சிக்கு உங்களுடைய ஆதரவை அளித்து நிகழ்ச்சியை கண்டுகளித்து ரசிக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். இதில் உங்களுக்கு பிடித்தமான புதிய பழைய என்றென்றும் மனதில் மனதில் நீங்காத பாடல்கள் எல்லாம் இடம்பெறும். அனைத்து கலைஞர்களும் உங்களை மகிழ்ச்சிப்படுத்த வருகை தந்துள்ளோம். எங்களை அழைத்தமைக்கு மீண்டும் ஒரு முறை இந்த நிகழ்ச்சி அமைப்பாளர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு முறை வந்திருக்கோம்.
இரண்டாவது முறை. ஆ, அப்படியா?
யாழ்ப்பாணம் கிளிநொச்சி.
சுட்டிபுரம் கண்ணகையம்மன் ஆலயத்தில் நாளைக்கு இரவு ஏழு மணி அளவில் லக்ஷ்மண் சுதி இசைக்குழுவினரோடு பாடக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்ததற்காக நான் இந்த நிகழ்ச்சி அமைப்பாளர்களுக்கு முதல்ல என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இலங்கை ரசிகர்கள், ஈழத்து ரசிகர்கள் தங்களுக்கே உண்டான அரிய சுவையோடு நுணுக்கமான இசையை ரசித்து கேட்பவர்கள். அந்த வகையிலே இசை ரசிக பெருமக்களாகிய உங்கள் அனைவரையும் காண வேண்டும், நேரில் காண வேண்டும் என்ற ஒரு பேராவாவுடன் நாங்கள் இந்தியாவிலிருந்து வந்திருக்கிறோம். ரொம்ப என்னுடைய தகப்பனார் சுட்டிபுரத்தில் பாடின கதை நினைவுகள்லாம் வந்து உலகெங்கிலும் நிகழ்ச்சிகள் செல்ல செய்ய செல்லும் பொழுதெல்லாம் ரசிகர்கள் சொல்லி மகிழ்வார்கள். அந்த தலத்துக்கு வாய்ப்பு கிடைக்கலையே நேங்கிக்கிட்டு இருந்த எனக்கு அங்கு பாடக்கூடிய வாய்ப்பு இந்த பதினோராம் நாள் திருவிழாவில் சுட்டிபுரத்தில் பாடக்கூடிய வாய்ப்பு, அதுவும் ஒரு உலக புகழ்பெற்ற பிரம்மாண்டமான லக்ஷ்மண் சுதி அவர்களுடைய இந்த பாட்டு நாளைக்கு முழுமையான ஆர்கெஸ்ட்ரேஷன் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்காரு திரு லக்ஷ்மண் அவர்கள். அந்த இசைக்குழுவுடைய இசை பொலிவோடு அரங்கேறும். எனக்கு தெரிந்தது, என்னால் முடிந்ததை நான் அவசியம் பாடுவேன். சிங்கம் சிங்கம் தான்.
நன்றி.
நன்றி.
உங்களை அன்போடு வரவேற்கிறோம். எத்தனை நேரம் வாரீங்க இப்போ யாழ்ப்பாணத்துக்கு?
எத்தனாவது தடவை வரீங்க?
எத்தனாவது வா- வாட்டி?
எத்தனை தடவையாக வாரீங்க யாழ்ப்பாணம்?
நான் ஜஃப்னாக்கு இது செகண்ட் டைம் நினைக்கிறேன். ஜஃப்னாக்கு கொ- கொலம்போக்கு நான் போயிருக்கேன். ஆக்சுவலாக கொலம்போக்கு நான் மூணு வாட்டி போயிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊர், செம்மையாக இருக்கும். ஆமாம் ஆமாம். எனக்கு நான் எனக்கு கேரளா வேறையா, ஸோ எனக்கு கேரளா ஃபீலாக இருக்கும். இங்கே செம்மையாக இருக்கும், ரொம்ப சந்தோஷம்.
உங்களோட வாய்ஸில் ஃபியூ லைன்ஸ் பாட்டு தான் படிக்கிறீங்களா?
ஃபியூ லைன்ஸ் அது ஷோவில் வந்து பாருங்களேன், அவ போயிடும்.
சரி, ஓகே.
எல்லாரும் ஆமாம், ஸோ எல்லாரும் மறக்காம வாங்க.
ஃபேவரட் பாட்டு ஒன்று படிச்சீங்கன்னா நல்லது.
நீங்கள் என்ன
உங்களை அடையாளம் கண்டு எங்களை யாழ்ப்பாண மக்கள் ஒரு ஃபேவரட் பாட்டு ஒன்று பாடி படிங்க.
என் பாட்டா ஃபேவரட்டா?
ஆ.
ஐயோ, இப்போ திடீர்னு சொன்னா எப்படி பண்ண? ஆ
ஒரே ஒரு வரி படிங்க.
ஆ. நெஞ்சுக்குள் பெய்திடும் மாமழை, நீருக்குள் மூழ்கிடும் தாமரை, சற்றென்று மாறுது வானிலை, பெண்ணே உன்மேல் பிழை. ஓ ஓகே, ரொம்ப
Thank you.
நன்றி, வாழ்த்துக்கள்.
சந்தோஷம். எல்லாரும் வருவீங்கல்ல?
இசை நிகழ்ச்சிக்கு வாழ்த்துக்கள்.
Thank you, thank you sir, thank you, thank you, thank you.
வரவேற்றுக் கொள்கிறோம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்க எல்லாரையும் மறுபடியும் யாழ்ப்பாணத்துல சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். எப்போதும் யாழ்ப்பாணம் மக்கள் அன்பே தனி. அது ரொம்ப வரவேற்பு கொடுக்கறதுல, அதுவும் இசைக்கு அவங்க கொடுக்குற அன்பும் ஆதரவும் எப்பவுமே சிறப்பா இருக்கும். அந்த வகையில மீண்டும் உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம்.
அன்பாக உங்களோட அந்த குரல்ல இனிமேல ஒரு எங்களுக்கு ஒரு ரெண்டு மாதிரி படிச்சுட்டு போங்களேன் பாட்டு.
ஆ, கண்டிப்பாக நான் பாடின பாட்டை பாடுறேன். கச்சேரி கச்சேரி களை கட்டுதடி, கண்ணால என்ன நீ பார்த்தா, உன்னோட உன்னோட விரல் பட்டு சின்ன யுத்தாக மாறுவான் தாத்தா. உனக்கு மட்டும் உயிர் இரண்டா, உடம்ப கவுரிய கரண்டா, இது சரியா தப்பா மது போலமப்பா, ஐயையோ பரபரப்பா மனசு தவிக்குதப்பா, ஐயையோ பரபரப்பா மனசு தவிக்குதப்பா. இதே மாதிரி கச்சேரி களை கட்டம், நீங்க எல்லாம் மறக்காம வந்துருங்க. உங்க குடும்பத்தோட வந்து திருவிழாவை சந்தோஷமா கொண்டாடுங்க.
நன்றிண்ணா.
நன்றி, நன்றி, எல்லோருக்கும் நன்றி.
எப்படி என்னாலும் வாங்க, அப்படி என்னாலும் வாங்க.
சொல்லுங்க.
வணக்கம் அக்கா.
வணக்கம்.
நீங்கள் ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் டைம் யாழ்ப்பாணம் வாரீங்க?
இல்ல, வந்திருக்கேன். ஆமா, நானும்
வந்துருக்கீங்க. எப்படி இருக்கு முதல் வந்ததுக்கும் இப்போ வந்ததுக்கும் யாழ்ப்பாணம்?
ஏர்போர்ட்ல
முன்னாடி நம்ம கொலம்போல வந்து அங்கிருந்து ஏழு மணி நேரம் டிராவல் பண்ணி வருவோம். இப்போ நம்ம டைரக்டா இங்க வந்திருக்கோம். அதுதான் ஒரு வித்தியாசம்.
என்ன மாதிரி ப்ரோக்ராமுக்கு என்னென்ன பாட்டுகள் செலக்ட் பண்ணி வச்சுக்கிறீங்க சொல்ல முடியுமா? இல்லாட்டி
அது நீங்க ஷோ வந்து கேட்கணும்.
சர்ப்ரைஸாக இருக்கட்டும் அப்படி. சரி, ஓகே. உங்களோட வாய்ஸில் வந்து ஒரு ஃபியூ லைன்ஸ் பாட்டு படிக்கிறீங்களா ரெண்டு பேரும் ஒவ்வொரு பாட்டு?
ரெண்டு பேரும்
ரெண்டு பேருமா சேர்ந்து படித்தாலும்
இல்லை இல்லை தனித்தனியாக படிக்கணும்.
தனித்தனியா
ரெண்டாவது
கண்டென்ட் பாடுங்க.
கண்ணு என்ன வேணும் கேளு, குறையாம நானும் தாரேன். நச்சுன்னு காதல கொட்டுற ஆம்பள ஒட்டுறியே உசுர நீ. நிச்சயமாகல சம்பந்தம் போடல அப்பவுமே உறவு நீ. அன்புல வெத வெதச்ச என்ன நீ பறிச்சாயே.
நன்றி.
அக்கா நீங்கள்?
மிகவும் அருமையாக இருக்கின்றது.
முன்பே வா என் அன்பே வா, ஊனே வா, உயிரே வா, முன்பே வா என் அன்பே வா, பூ பூவாய் பூ பூவாய். நானா கேட்டேன் என்னை நானே, நானேயா நெஞ்சம் சொன்னதே முன்பே வா என் அன்பே வா, ஊனே வா, உயிரே வா.
நன்றி நன்றி நன்றி. நாளை சந்திப்போம்.
காட்டு போதும் நிழலாக கூட வாரேன்.
இலங்கையின் முதல் தமிழ் இசையமைப்பாளர், தமிழ் பெண் இசையமைப்பாளர். அதோட இவங்க வந்து கிளிநொச்சியில வந்து ஒரு இசை நிகழ்ச்சியை நடத்துறதுக்காக வந்திருக்கிறாங்க சாந்தன் இசைக்குழுவால. அதுல வந்து தென்னிந்திய பாடகர்களான ஆஹ், திவாகர், ம், பத்மலதா, ஆஹ், கோகுலன் ஆகியோர் வந்து அதுல பாட போயினோம். இப்போ நீங்க பிரபாலினியை காட்ட கேளுங்க.
ஹாய் காய்ஸ், வணக்கம் எல்லாருக்கும் நன்றி. ஆஹ் நான் வந்து அங்கே சொன்ன மாதிரி பிரபாலினி. ஆம், என்னுடைய பேர் பிரபாலினி. You know me. சில பேருக்கு என்ன தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. யார் ஆத்தங்கர ஓரத்துக்கு எனக்கு ஹிட் கொடுக்கறதுக்கு நீங்கள் எல்லாம் உதவி பண்ணியிருக்கீங்க. பத்து லட்சம் வியூஸ் வந்து இலங்கையிலேருந்து மட்டும் வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமா தான் எல்லாருமா இலங்கையில் ஒரு ஷோ செய்யணும்னு ஒரு பிளான் பண்ணோம். ஸோ இப்போது திவாகர், அஹ், பிரபல பின்னணி பாடகர், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவர் கூட என்னுடைய தோழி பத்மலதா, அவங்களும் பின்னணி பாடகி. அவங்களோட சேர்ந்து நாங்கள் இப்போ கிளிநொச்சி கல்லூரி, அஹ், பெரிய மாநக மாநகர கல்லூரியில வந்து
மத்திய கல்லூரி.
Ayodhya Maida.
மத்திய கல்லூரி மா மாநகரத்துல வந்து அஹ், பெரிய ஒரு இசை விழா, இலவச இசை விழா தான் செய்ய வந்திருக்கோம். இருபத்தோராம் தேதி ஆறாம் மாசம், அதாவது இந்த சனிக்கிழமை. நீங்க எல்லாரும் வந்துடுங்க. பெரிய களை கட்ட போகுதுன்னு நினைக்கிறேன். Because Santhan இசைக்குழு உங்களுக்கு தெரியும். சாந்தன் இசைக்குழு கோகுலன், திவாகர், பத்மலதா என்னோட சேர்ந்து இன்னும் பல பாடல்கள் பாட இருக்காங்க. எல்லாரும் வந்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். மிகவும் உற்சாகமா கொடுப்ப மாதிரி இருக்கும். Thank you so much guys.
Thank you. வணக்கம். அஹ், நான் வந்து ஜஃப்னா ஃபஸ்ட் டைம் வரேன். கொலம்போ அண்ட் நுவரேலியா அங்கே தான் வந்திருக்கேன். ஸோ thank you. ரொம்ப நல்ல ரிசப்ஷன் கொடுத்தாங்க வந்த உடனே, ரொம்ப நன்றி. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இங்கே வரதுக்கு. I know how hearty people are and how kind people are. So வந்து ஃபஸ்ட் டைம் இவங்களோட வந்திருக்கேன். தமிழ் பெண் இசையமை முதல் இசையமைப்பாளர், நல்ல இவங்களுடைய ஒரு கான்சர்ட் இது. இதில் வந்து எஸ்டி சாந்தன் உங்களோட உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், அவங்களோட பேண்டோடது. ஸோ வந்து என் கூட இவங்க பாடுறாங்க, அப்புறம் திவாகர் அவரும் பாடுறாரு. ஸோ என்னோடய ஃபிலிம் சாங்ஸ் வந்து நான் பாட போகிறேன். ப்ளஸ் நிறைய old and new film songs நிறைய இருக்குது. வேறு வேறு ஜானர்ஸில் வந்து இவங்க பாட போகிறாங்க. என்னோடய சாங்ஸ் நீங்கள் நிறைய கேட்டிருப்பீங்க. தனி ஒருவன், அஹ், உத்தம வில்லன், அது அப்புறம் அடியே அழகே இணையே, நிறைய சாங்ஸ் கேட்டிருப்பீங்க. ஒரு ஃபியூ லைன்ஸ் பாடுறேன். நெஞ்சோரமா ஒரு காதல் துளிரும் போது கண்ணோரமா சிறு கண்ணீர் துளிகள் ஏனோ கண்ணாலனே என் கண்ணாலொன்ன கைதாக்கிட நான் நினைச்சேனே, கண் மீதுல ஒருமை போலவே உன்னோடு சேர துடிச்சேனே, மனசுல பூங்காத்து நீ பார்க்கும் திசையில் வீசும்போது நமக்குன்னு ஒரு தேசம், அதில் இருவரும் சேர்ந்து ஒன்னா வாழ்வோம். கண்ணால கண்ணால என் மேல என் மேல தீயா எரிஞ்சு போட்ட, சொல்லாத சொல்லால உள் நெஞ்சில் ஏனோ கலவரம் புரிஞ்சு போட்ட. Thank you.
Thank you. So guys, மறந்துடாதீங்க, வாங்க எல்லாரும். ஈழத்து பாடல்களும் சரி, இந்தியன் பாடல்களும் சரி, பெரிய அளவில் பேசப்படுற மாதிரி நாங்கள் பண்ண போகிறோம். இலவசமான ஷோ இருபத்தி ஒன்றாம் தேதி ஆறாம் மாதம், மறக்காமல் வந்துடுங்க. And thank you for everything. And ஏதாவது இன்ஃபர்மேஷன் தேவைன்னா நீங்கள் வந்து W W W Prabhalini dot காமில் தேடி பாருங்கள். Thank you so much. Thank you guys.
Thank you.
மிக்க நன்றி.
Thank you.
Thank you.